பொய் சொல்லி பிழைப்பவர்கள் பூமியில் உண்டா? போரு கட்சி போனவர்கள் வெல்வாருண்டோ?
அந்த போரு போனவர்கள் வெல்வாருண்டோ?
இன்பமென நினைப்பவர்க்கு ஈகையுண்டோ? இன்பத்தை வெறுத்தவர்க்கு வாழ்க்கையுண்டோ?
அந்த இன்பம் வாழ்க்கையுண்டோ?
ஆழமில்லா கண்ணியர் கழகம் உண்டோ? அண்ணா விட்டு உன்னார்க்கு சொர்க்கம் உண்டோ?
ஐயா கண்ணா விட்டு முன்னார்க்க, அண்ணா விட்டு முன்னார்க்க சுகமா உண்டோ?
மெய்யனவே தர்மியரே பொய்யே சொன்னார் மேதினியில் எக்காலமாய போறோம். குருதேவா, இதுவரைக்கும் பொய் சொல்லாத பூலோக தர்மன் என்று பெயர் பெற்ற நான் இன்று பொய் சொல்லி இந்த நாட்டை ஆள வேண்டுமா?
தர்மன் என்று பெயர் பெற்று சரிதான்.
நான் பிறந்தது காடு, வளர்ந்தது காடு, நான் மீண்டும் காட்டிலே கிடந்தாலும் கிடப்பன பொய்ங்கிறது என் வாயில வராது அப்படின்னு.
காடு, காடு, கடப்பன தவிர அப்படி நீங்க சரிதான்.
அப்பா, பொய் என்றால் பொய் அல்ல, பொய் உண்மையாக வேண்டும்.
பொய் அல்ல, ஓ மெய்யாக வேண்டும்,
மெய்யாக வேண்டும். நீங்க உங்க உருவத்தெல்லாம் மாத்தி விளாட சபையில போய் அடைக்கலமாக.
மாற்றி
எப்படி நீ போனீங்கன்னா விளாட மன்னன் நீ யாரு நான் தர்மன் ராஜருக்கு அருகாமையில் வருங்காலம் செல்காலம் நிகழ்காலம் மூன்று காலங்களையும் எடுத்து உரைக்கக்கூடிய கெங்கு பட்டரையர் அப்படின்னு நீ சொல்லு.
எப்படி கேட்பார். ராஜருக்கு சரி சரிங்க கெங்கு பட்டரையர் நீ போய் அடைக்கலமாகணும்.
ஆமா அப்புறம் தம்பி வீமன் மடப்பள்ளி பலாயனாக சென்று
சரி. அடைக்கலமாவா.
தம்பி அர்ஜுனன் பிரகநல என்று சொல்லக்கூடிய பேடியாக உருவாக்க போகட்டும்.
போகட்டும்.
அத நகுல சகாதேவன் தாமக்கிருந்தி தந்திரபாலன் அப்படி என்று பெயர் மாற்றி போகணும்.
தந்திரபாலன் போகட்டும் சரிங்க.
அதாவது பாஞ்சாலி இருக்காளே அவ ஜெயந்த நதி.
ஜெயந்தரதி.
ஆமா.
பணிப்பெண் ஊமா காந்தர்வஸ்தி பூமாலக்காரி
பணிப்பெண் காந்தர்வஸ்தி அப்படி பூமாலக்காரி இப்படி ஐந்து விதமான பெயரை வகித்து அடைக்கணும்.
பேரோடு அங்க போய் அடைக்கலமாகணும். சரிதான்.
ஓராண்டு விளையாட சபையில கழிக்கலாம் சொல்லுமா அப்படின்னு ஒண்ணு.
கழிக்கலாம். சரிங்க.
அதே மாதிரி விளையாட சபையில் உருவத்தை மாத்தி போனோம்.
சென்றீங்க.
அங்க ஓராண்டு அஞ்ஞாதம் கழித்தோம்.
கழிச்சிங்க.
அதன் பிறகு 13 ஆண்டு முடிஞ்ச உடனே முதல் முதல் உலக மகாமுனிவரை ஆமா, உலக மகாமுனிவர் போனாரு.
முடிஞ்சு தூதுக்கு அனுப்புனீங்க. சரிதான். சென்றார்.
ஏ துரியோதனா, நீ சொன்ன தவணை நாட்கள் பாண்டவர்களுக்கு முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு, சரி.
அதனால அவங்களுக்குரிய பாகத்தை கொடு.
பாகத்தை கொடு.
ஏய், நீ எல்லாம் கோட்டா மூஞ்ச போட்டுக்கிட்டு நீ எல்லாம் பாகம் கேட்க வந்தியா?
பாகம் கேட்க போடா.
அப்படின்னு கேவலமா துரியோதனை விரட்டி விட்டான்.
சரிங்க.
ஏ துரியோதனா, ஒரு தவ முனிவன் என்றும் பாராமல் இவ்வளவு என்ன கவலைப்படுத்துறேன், இதற்கெல்லாம் நீ பின்னால பதில் சொல்ல போற அப்படின்னு சொன்ன.
பாராமல் அனுபவிக்க போகிறாய் சரி.
அதன் பிறகு என் குலதெய்வமாகிய மாமாவாகிய கோபால கண்ணனை தூதுக்கு அனுப்பி விட்டான்.
சரி தூதுக்கு அனுப்புனீங்க.
அவர் போய் அவனி ஆகிய 56 தேச ராஜாக்கள் சூழ்ந்த சபையில் 12 வருஷம் வனவாசம் ஓராண்டு அஞ்ஞாதம் கழித்து வந்தார்.
சபையில் சரி சொன்னிய
உங்களுக்குரிய பாகத்தை தருகிறேன். தர்மருக்கு சொன்னீல்ல, அவங்க தவறான நாள் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அவங்களுக்குரிய பாகத்தை கொடுப்பான்.
கொடு.
ஊசி குத்த இடம் தர மாட்டேன்.
சரிதான்.
1 முதல் 18 நாளைய பாரத யுத்தம் துவக்கி அந்த பாரத யுத்தத்தில் பாண்டவர்கள் எங்களை கொண்டு ஜெயமடைந்தால் அவர்களே இந்த அத்திமா நாட்டை ஆளட்டும்.
துவைக்கு நடந்தா ஓஹோ
அவ்வளவு. பாண்டவர்களை நாங்கள் கொண்டு ஜெயமடைந்தால் நாங்களே இந்த அத்திமா நாட்டை ஆளுவோம்.
ஜெயமடைந்தா ஆளுகிறோம்.
மாண்டவர் போக மீண்டும் இந்த நாட்டை ஆளட்டும்.
போக
இது கத்தி முனையில தான் பாரு அப்படின்னு சொல்லிட்டேன்.
சண்டையில தாண்டா வாங்கணும். சரி.
சொன்ன உடனே 10, 8, 18 நாளைய பாரத யுத்தம் துவக்கி 10 நாள் வரைக்கும் சேனாதிபதியா இருந்து என் பாட்டை வீசுவர என் தம்பி அர்ஜுனன் 10ஆம் நாள் யுத்தத்தில் பட்டுகளத்தில் சாய்த்தான்.
சேமித்து இருந்த யுத்தத்தில்
அதன் பிறகு முற்குருவாகிய துரோணாச்சாரியர் 5 நாள் வரைக்கும் போராடி 15ஆம் நாள் யுத்தத்தில் பாஞ்சாலன் மைந்தன் துஷ்டதீமன் கணையனால் அடித்து அன்னவரோ பசுபதம் அடைந்தார்.
போராடி கடைபெற்று பசுபதம் அடைந்தார்.
அதன் பிறகு 17ஆம் நாள் யுத்தத்தில் கர்ணனை தம்பி அர்ஜுன் கொன்று, அதாவது படுகளத்தில் சாய்த்தான்.
ஒன்று சாய்த்தார்.
சாய்த்த உடனே எங்க அம்மா என்ன பண்ணாங்க, மகனே கர்ணா, மகனே கர்ணா அப்படின்னு கத்தி கதறாங்க.
மகனே கர்ணா, மகனே கர்ணா. சரிதான்.
கத்தி கதறோடனே பட பட படன்னு எடுக்குது எங்கெல்லாம்.
உடனே உங்களுக்கு தான் நடுங்குது.
எதிரி செத்து கிடக்குறான், நம்ம அம்மா மடி மேல தூக்கி போட்டு மகனே கர்ணா மகனே கர்ணா கத்துறாங்களா.
மகனே மகனே என்றாங்களா? சரி போய் பார்க்கும்.
என்னன்னு போய் பாப்போம், தம்பி பார்க்கலாம் ஓடியாங்கடா அப்படின்னு ஓடி கூட்டான்.
வாங்கடா
அம்மா எதிரி கர்ணன் மாண்டு கிடக்குறான், அவனை தூக்கி மடி மேல போட்டுக்கிட்டு என்ன காரணம்?
கிடக்கிறான். மகனே மகனே என்று என்ன காரணம்?
அப்பா மக்களா இவன் தாண்டா உன் மூத்த அண்ணன் அப்படின்னு பாவி, சண்டாளி, நாசக்காரி, மோசக்காரி.
ஐயோ சண்டாளி, மோசக்காரி
அட ஒரு பெண்ணை அழுதா பேயும் மனமிறங்குன்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
நீ ஒரு பெண்ணா பிறந்து இப்பேற்பட்ட ஒரு பெரிய உண்மையா எங்க கிட்ட இருந்து மறைச்சு வச்சு பாரு.
பிறந்து மறைச்சு வச்சா அல்லவா
அண்ணன்னு சொல்லி இருந்தா நாங்க மாட்டு காட்டிலே கிடந்திருப்போம்.
இருந்திருப்போம், ஆண்டிருப்பார்.
அவரை நாட்டை ஆண்டுகிட்டு இருப்பாரு. காட்டாண்டது நாம்பளா இருந்திருக்கும், நாட்டாண்டது நாம்பளா இருந்திருக்கும்.
ஆமா, நாமளா இருந்திருக்கோம்.
ஆனா இப்பேற்பட்ட உண்மையை மறைச்சு வச்ச இனி எந்த ஒரு பெண்கள் மனசுல 3.75 நாய் நேரத்துக்கு மேல எந்த உண்மையும் இருக்கக்கூடாது.
மறைச்சாயோ என்ன சரி பேசாலும் என்ன ஓடு.
அட்டாமாய விடாம பேஞ்சாலும் அடுத்த வீட்டுல போய் சொல்லி புண்ணா பிடி சாபத்தான். எங்க அம்மாவுக்கு நான் கொடுத்த சாபம் தான் பெண்கள் மனசுல ரகசியம் என்பதே இருக்காது.
என்ன என்ன இந்த சண்டைன்னு கிளம்பிடுச்சுன்னா பக்கத்து வீட்டு கேள்வி ஏந்திரிச்சுக்குவா.
அதன் பிறகு ஆ ம் ஆ
அவன் ஏந்திரிச்சு என்ன செய்வான்? மூணாவது வீட்டு கேள்வி அவனை போய் எழுப்புவான்.
ஆ ம்
இது அலமே இல்லையா, என்னடி அந்த பையன் குட்டி இழுத்து போட்டு அடிக்கிறான். உடனே அவன் ஒரு கேள்வியை கிளப்புவான்.
ஆமா
ஆனா கிளப்பிக்கிட்டே வந்து காலையில பைப்பு கிட்ட வெடிச்சிடும்.
தெரிஞ்சிடும்.
தூங்க மாட்டானுவான், வென்றும்.
அதனால உண்மை வெளிப்பட்டுரும் எந்த பெண்கள் மனசுலயும்.
நீங்க கொடுத்த சாபம் தான்.
ஆமா, ரகசியம் இருக்காது.
சரிங்க.
ஆண்கள் எம்மா நாளைக்கு வேணாலும் ஆ
ஏதோ ஒண்ணு ரெண்டு கிடந்தா கூட ஏரி வேலையில போய் சரியா போகும்.
சொல்லி விட்டுருவாங்க. அப்படி 17ல கர்ணன் மாண்டார்.
மடித்தான்.
18ல துரியண்ண, அதாவது கதையாளையன் தம்பி வீமன் அடித்து மடித்து பாஞ்சாலி கூந்தலை முடித்து துரியங்கிட்ட இருந்த நாட்டை மீட்டு இந்த நாட்டை அஸ்தினாபுரியா சந்தோஷமா ஆட்சி செய்து வருகிறோம்.
அடித்து முடித்து சந்தோஷமா வாழுறீங்க. சரிங்க.
எந்த குறையும் இல்லை.
இல்ல பாடு.
அது போக அச்சுதாகமரவேலன் ஆயதம் குழந்தை என்ன அச்சுவை மெரினும் வேண்டேன் அரங்கமா நகரநாள். இந்த நல்ல நேரத்திலே
நாச்சியார்பேட்டை மதுரா பேட்டை சேர்ந்தால் பேரு
மதுரா சேர்ந்தா ஆறுமுகன்
ஆறுமுகன் லட்சுமி. இவர் பிள்ளைகள் 5 பேர்களும் கூடி ஒரு பொண்ணு ஆரியமாலா என்று சொல்லக்கூடிய பெண்ணும் சேர்ந்து இப்ப தண்டனையை சேர்ந்த தர்மராக வடதளிக்கக்கூடிய துறைக்காக கொடுக்கப்பட்டது பட்டு பிதாமரம் 200 ரூபாய் பணம் பத்திரமா வச்சு சுபேஜ்
அவங்க பிள்ளை 5 பேரும் கூடி ஆரியமாலை தம்பி சேர்ந்து அவர் குடும்பத்தில் பட்டு பெருத்து பால் பானை பொங்கி அதாவது குபேர சம்பத்தா வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
பொங்கி சரிதான். இதே நல்ல நேரத்தில் இப்படி வாடா. தென்னாட்டுக்கு மன்னனா இருக்க முடியாது நல்ல குடும்பத்தை சேர்ந்த அதாவது வீரர் வீரப்பன் கொத்தனார் அவர்கள் இது அகட விகடபவன் ஆரிடத்தை சேர்ந்த முழுமையாக கொடுக்கப்படும் 50 50 50 லட்சம் அவித்து ஒன்று கொடுக்க 1 லட்சம் உண்டாகணும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்யணும்.
ஆமா ஆமா அடுத்து ஜெயம். இதே ஊரை சேர்ந்த எனது மாமா ராதாகிருஷ்ணன்.
ராதாகிருஷ்ணன் உனக்கு மாமனா?
ஆமா, ஆமா.
சரி
அவரு எனக்கு அதாவது 100 ரூபாய் கொடுக்க அவர் குடும்பத்தில் 100 லட்சமாக வளர்ந்து குபேர சம்பத்தா வாழ வேண்டும் என்று இந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
சரிதான். வளர்த்து சுயஜெயம் ஆகட்டும்.
அதாவது நான் வந்து வெகு நேரமாகிவிட்டது. என் மனைவி பாஞ்சாலை ஏற்று மற்றதை சொல்ற பாஞ்சாலை கொண்டு வா.
ஆகிவிட்டது. சரி. தர்ம மகாராஜன் மனைவியா இருக்கக்கூடிய பாஞ்சாலி அழைக்க பாஞ்சாலி தர்பா.
அழைக்கான் பாஞ்சாலி தர்பார்.